என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பிரியமானவனே.
தலை வலிக்குது, ரொம்ப வலிக்குது.
டேய் டேய், அவளை அடிச்சிங்களாடா?
ஐயோ அம்மா, அடிக்கல செய்யலம்மா. மயக்க மருந்து தான் கொடுத்தோம், அடிக்கல செய்யலம்மா. அதை பத்தி எதுவும் எங்களுக்கு தெரியாது.
அப்புறம் ஏன்டா தலை வலிக்குதுன்னு சொல்றா?
அம்மா தெரியல, மயக்க மருந்து கொடுத்தனால தலைவலிக்குதுன்னு சொல்றாங்களோ என்னமோமா.
கைகி வச்சிருந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான்டா.
அம்மா உங்க பேச்சு மீறி நாங்க அதெல்லாம் செய்வோம்மா. அதெல்லாம் இல்லம்மா, அதெல்லாம் நாங்க எதுவும் பண்ணலம்மா.
சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
நீங்க யாரு முதல்ல? நான் ஏன் இங்க இருக்கேன்? நான் ஹாஸ்பிட்டல்ல தானே இருந்தேன்.
என்ன என்ன இன்னும் ஞாபகம் வரல?
யார் நீங்க முதல்ல? என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என் புருஷன் எங்க? முதல்ல என்ன எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்ல தானே உட்கார்ந்துட்டு இருந்தேன். என்ன பண்ணீங்க என்ன? ப்ளீஸ் சொல்லுங்க, நீங்க யாரு முதல்ல?
சக்தி, சக்தியோட அம்மா.
சக்தியோட அம்மான்னு எனக்கு புரியலையே.
என் புள்ளைய 3 மாசமா ஜெயில துரத்தி விட்டியே, ஞாபகம் இல்ல? அவளோட அம்மா தான் நான். என் பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுமா?
ஐயோ, உங்ககிட்ட அன்னைக்கே நான் சொல்லி புரிய வச்சேன். உங்க பையன் தப்பு பண்ண அதுக்காக மட்டும்தான் ஜெயில இருந்தாங்க. உங்க பையன் சக்தியே தானே சொன்னான், நான் தப்பு பண்ணுமா அதான் ஜெயிலுக்குள்ள போறேன்னு சொன்னாங்களே.
உன்னால தாண்டி என் பையன் என்னை விட்டுட்டு ஊரை விட்டுட்டே போனான். உன்னாலதான் 3 மாசம் என்ன பிரிஞ்சு ஜெயில இருந்தான். அதுக்கப்புறமா என்ன பிரிஞ்சு ஊர்ல இருந்தான். இதெல்லாம் யாரால? உன்னால மட்டும் தான் என் பையன் பிரிஞ்சிருந்தான். இப்ப நீ உன் குடும்பத்தை பிரிஞ்சிரு, அப்பதான் என்னோட கஷ்டம் உனக்கு தெரியும், என்னோட வலி என்னன்னு தெரியும். 4 வருஷம் கழிச்சு அவனை பெத்தெடுத்தேன். 4 வருஷம் எங்களுக்கு குழந்தையே இல்லைன்னு கஷ்டப்பட்டேன். 4 வருஷம் கழிச்சு எவ்வளவு பொக்கிஷமா எங்க கையில வந்தான் தெரியுமா? அவனை எங்க கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிச்சுட்டல. உனக்கு லெட்டர் அனுப்பிச்சுட்டது யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? வேற யாரும் இல்ல, நான் தான்.
ஐயோம்மா, நீங்க கொஞ்சம் தப்பா புரிஞ்சிருக்கீங்கம்மா. அவன் பண்ண தப்புக்கு தான் போனாமா, நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க.
பண்ணது தப்பா இருந்தாலும் என்கிட்ட பேசியிருக்கணும். அதுக்கப்புறமா அவன் அதை செஞ்சானு என்கிட்ட பேசியிருக்கலாம்ல.
அம்மா, நீங்க உங்க புள்ள பாசத்துல எல்லாத்தையும் மறந்துருக்கீங்கம்மா. தயவு செஞ்சு என்ன விடுங்க, நான் கிளம்பணுமா. ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க, அது கூட மன்னிப்பு கூட கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு விடுங்கம்மா.
முடியவே முடியாது. நான் பட்ட கஷ்டத்தை நீயும் படணும்டி.
அம்மா ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு என்ன விடுங்க. சக்தி பண்ண தப்புக்கு மட்டும்தான் இதெல்லாம் பண்ணா. எனக்கு இப்போ உங்க மேல கோவம் இல்லம்மா, தயவு செஞ்சு விடுங்கம்மா. உங்க பையனை அப்படியே விட்டுருந்தேன்னா உங்க பையன் உங்ககிட்ட இருந்து முழுசா போயிருப்பாமா கெட்டவனா. அதை நான் திருத்தி கொண்டு வந்த அவ்வளவுதாம்மா. தயவு செஞ்சு விடுங்கம்மா. என் புருஷனை பார்க்க போகணும், விடுங்கம்மா ப்ளீஸ்மா. ஒரு ப்ரொஃபஸரா இருந்து என்ன பண்ண முடியுமோ நான் பண்ண, அவ்வளவுதாம்மா. உங்க பையன் நல்லதுக்கு மட்டும்தான் நான் பண்ணேன். உங்க பையன் பாசத்துல நீங்க எல்லாத்தையும் தப்பா பாக்குறீங்கம்மா. கொஞ்சம் புரிஞ்சு பாருங்க, உங்களுக்கே தெரியுமா யார் மேல தப்பு இருக்கு என்ன ஏதுன்னு புரியும். தயவு செஞ்சு விடுங்கம்மா, போகணுமா. நான் உங்களுக்கு எஞ்சி கேட்டுக்கிற, விடுங்கம்மா.
என்னால உன்னை விட முடியாதுடி. நீ பண்ண தப்புக்கு கஷ்டப்படணும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டனோ அதே அளவுக்கு நீயும் கஷ்டப்படணும். உன்னை கஷ்டப்படுத்த வேண்டினா அதுக்காக மட்டும் தான் இவ்வளவு நாள் நான் காத்துட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் வந்துச்சு, உன்னை தூக்கிட்டேன். இந்த இடத்த விட்டு உன்னால எப்பயும் வெளியில போக முடியாது. என்ன கயிறை போட்டு எல்லாம் கட்டி வைக்கிறேன்னு பாக்குறியா?
அவ்வளவு கேவலமானல நான் கிடையாது. இங்க என்ன தவிர யாரும் வர மாட்டாங்க, உன்னாலேயும் வெளியில போக முடியாது. அதுக்காக மட்டும்தான் இப்போ உன்னை ஃப்ரீயா விட்டுருக்கேன். நான் பட்ட கஷ்டத்தை நீயும் 3 மாசம் அனுபவிக்கணும்டி. 3 மாசம் உன் குடும்பத்தை பார்க்க வைக்காம நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஐயோ ப்ளீஸ்மா, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு என் புருஷனை நான் பார்க்க போகணும், ப்ளீஸ் விடுங்கம்மா. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா, என் புருஷனை பார்க்க நான் போகணுமா, விடுங்கம்மா. என் தம்பியெல்லாம் பார்க்க போகணும், தயவு செஞ்சு விடுங்கம்மா.
உன் தம்பி அங்க நல்லா இருக்கான்னு சரி வந்துருச்சுல உனக்கு, அது போதும்.
ஐயோ அம்மா ப்ளீஸ் தயவு செஞ்சு விடுங்கம்மா. ஏம்மா இப்படி பண்றீங்க? நீங்க நவருங்க, நானே போய்.
ஏய், எங்க வெளியில போற? இந்த இடத்த விட்டு உன்னால வெளியில போக முடியுமான்னு ரொம்ப சாஃப்டா பேசிட்டு இருக்க, அப்படியே விட்டுருவேன் நினைச்சிட்டு இருக்காத. என் பையனும் நானும் பட்ட கஷ்டத்தை உனக்காக கொடுக்க வேணாம். 3 மாசம் நீ இங்கதான் இருக்க போற. 3 மாசம் என் பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டானோ அதே அளவுக்கு இந்த ஜெயிலுக்குள்ள உன்னை கஷ்டப்படுத்த வைக்கிறேன். இது ஜெயில் ரீ, உனக்கான ஜெயில் இது. கவலைப்படாத, 3 மாசம் கழிச்சு நானே உன்னை அனுப்பிச்சு விட்டுறேன். என் பையன் பட்ட கஷ்டத்தை நீ பட்டே ஆகணும்டி. அப்பதான் என் மனசு ஆறும். என் மனசு ஆறாம நான் விட மாட்டேன்.
ஓகேம்மா, நான் கூட உங்க கூடயே வந்து இருந்துக்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு இப்போதைக்கு மட்டும் விடுங்க ப்ளீஸ்மா.
விட முடியாதுடி. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. இந்த வீட்டை விட்டு உன்னால வெளியில போகவே முடியாது.
ப்ளீஸ் தலை ரொம்ப வலிக்குதுமா, ப்ளீஸ் விடுங்கம்மா.
விடவே முடியாதுடி. என்னையும் என் புள்ளையும் கஷ்டப்படுத்தினால அனுபவி. இது ஜெயில், உனக்கான ஜெயில் ரீ, கஷ்டப்பட்டு அனுபவி. என் பையன் இருந்த மாதிரியே நீயும் இருக்கணும்டி இந்த ஜெயிலுக்குள்ள. அப்பதான்டி என் பையன் நல்லா இருப்பான், நானும் நல்லா இருப்பேன். எனக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கும். என் பையன் பட்ட கஷ்டத்தை நீ பட்டாதான் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு உனக்கு தெரியும். 4 வருஷமா இருந்து தவமா பெத்து எடுத்த என் பையனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டல நீ. என் பையன் மேல நான் கை கூட வச்சதில்ல, நீ கை வச்சுட்டல. உன்னை விட மாட்டேன்டி, விட மாட்டேன்.
அம்மா உங்க பையன் பண்ண தப்புக்கு தாம்மா நான் அன்னைக்கு அடிச்சேன். இல்லைன்னா இப்போ உங்க பையன் உங்க கூட இருந்திருக்க மாட்டாம்மா. நல்லவனா. சக்தி கிட்ட அதுக்கப்புறமே ஒரு 2 டைம் பேசினம்மா. அவன் திருந்தி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாமா. அவன் பண்ணி வச்ச வேலைக்காக தாம்மா இதெல்லாம் அனுபவிச்சான். ப்ளீஸ் விடுங்கம்மா என்ன, தயவு செஞ்சு. எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா, தயவு செஞ்சு விடுங்கம்மா.
உன்னை விட முடியாதுடி. என்ன பண்ணணுமோ பண்ணி. இன்னும் நீ 3 மாசம் வரைக்கும் நீ இங்கதான் இருக்க போற. இந்த இடத்த விட்டு உன்னை வெளியில கூட போக விட மாட்டேன். இங்கே கடை. டேய்,
அம்மா சொல்லுங்கம்மா.
இவளுக்கு உட்கார்ற சேரும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கூட சாப்பிடட்டும்.
எனக்கு அதெல்லாம் எதுவும் வேணாம், தயவு செஞ்சு என்ன விடுங்கம்மா.
இங்க இருக்க யாரும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இனி 3 மாசத்துக்கு நீ இங்கதான் இருக்கணும். உன் குடும்பத்தை உன் புருஷனை பார்க்காம இரு. அப்பதான் என்னோட தவிப்பு உனக்கு தெரியும்.
அம்மா ப்ளீஸ்மா.
சாப்பாடு எடுத்துட்டு வந்து குர்ரா சாப்பிட்டோம். அவ மேல யாராவது கை வச்சிங்க கையை உடச்சு கையில கொடுத்துருவேன். உங்களால உயிரோட இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேம்மா. அம்மா அழுகாதீங்கம்மா.
ஆனா நீங்களாச்சும் அவங்களுக்கு புரிய வைங்களே, நான் தப்பு பண்ணலண்ணா.
அவங்களுக்கு அவங்க புள்ளனா எவ்வளவு உயிருன்னு உங்களுக்கு தெரியாதுமா. அவங்க புள்ளதான் இந்த உலகத்தை விட அவங்களுக்கு பெருசுமா. அவங்க புள்ளை மேல யாரு என்ன சொன்னாலும் அவங்கள சும்மா விட மாட்டாங்கம்மா. அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவங்க புள்ளதாம்மா. பையனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க உயிரை கூட கொடுத்துருவாங்கம்மா உடனே கேட்காம. ஏன்னா 4 வருஷம் அந்த தவிப்பு இருக்குல்லம்மா, அது தாங்க முடியாத தவிப்புமா. அதுக்கப்புறம் பெத்தெடுத்த குழந்தைதாம்மா அது. உங்களுக்கு ஒண்ணுன்னா சும்மா இருக்க மாட்டாங்கம்மா. எப்ப ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரோ அப்பையில இருந்து இங்க இருக்கிறது இல்லம்மா. அந்த தம்பி வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த தவிப்பு இருக்குல்லம்மா, தாங்க முடியாத தவிப்பு. ஐயாவும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்கம்மா.
இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணேன்? எந்த தப்பு பண்ணல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு என்ன விடுங்க.
வாயை மூடிட்டு உட்காருங்கம்மா. பேசிட்டு இருந்தா ரொம்ப பேசாதீங்க, உட்காருங்க அமைதி.
ஐயோ அண்ணா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, என்ன விடுங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு.
உட்காருமா அமைதியா. நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க கெட்டவங்களா கிடையாது. அவங்க பையனுக்கு நீங்க பண்ணீங்கல்ல, அதனாலதான் இப்ப அனுபவிக்கிறீங்க.
ஐயோ நான் ஏதாவது தப்பா பண்ண, கரெக்டா தானே பண்ணேன். ஏன் எல்லாரும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? கண்டிப்பா என் புருஷன் வருவான், எனக்கு தெரியும். நீங்க எல்லாம் ஒண்ணும் என்ன வெளியில அனுப்பிச்சுட வேணாம். என் தம்பி எல்லாரும் வந்து என்ன காப்பாத்துவாங்க. கிளம்புங்க. அஜு ப்ளீஸ் வாங்க அஜு, இவங்க வேணும்னே பண்றாங்க. நான் எந்த தப்பு பண்ணல அஜு, நான் கரெக்டா தான் அஜு பண்ணேன், நான் எந்த தப்பு பண்ணலடா. அது இவங்களுக்கு புரியல அஜு. எல்லாத்துக்கிட்டையும் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லணும்னு நினைச்சேன்டா, முடியலடா. சீக்கிரம் வாடா, நான் சொல்லணும்டா, உன்கிட்ட சொல்லணும். உன்னோட சந்தோஷத்தை நான் பார்க்கணும் அஜு. தப்பு பண்ணல, நான் தப்பு பண்ணல அஜு.
சொல்லுப்பா சக்தி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்பா. நீ தான் வீட்டுக்கே வரதில்ல. அம்மா ரொம்ப கஷ்டப்படுறேன்டா. இங்க வந்துட்டேன்னு எனக்கு தெரிஞ்சுமே இங்க வரதில்ல நீ.
நான் என்னம்மா
சரி விடுப்பா, எனக்கு உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். எனக்கு எப்ப தோணுதோ அப்ப வாப்பா. சாப்பிட்டியாப்பா?
எப்ப போன் அடிச்சாலும் சாப்பிட்டியா, நல்லா தண்ணி குடிச்சா, இதே தான் கேப்பீங்களாமா?
என் புள்ள ஆரோக்கியமா இருக்கணும்ல. உன் கூட நான் இருந்திருந்தா நான் சமைச்சு சமைச்சு போட்டிருப்பேன். அங்க இருக்கவங்க எப்படி சமைக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல, அதனாலதான்ப்பா.
அங்க இருக்கவங்களும் நல்லதமா சமைக்கிறாங்க.
ஆனா அம்மா அளவுக்கு சமைக்க முடியாதுல்ல.
சரிம்மா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
எனக்கு என்னப்பா உன்னை விட சர்ப்ரைஸ் இருக்க போகுது?
உள்ள தரேன்னு சொல்லும் போது வேணான்னு சொல்லக்கூடாது. கண்ணை மூடுங்கம்மா.
ஏன்பா?
ஐயோ கண்ணை க்ளோஸ் பண்ணுங்கம்மா.
சரிப்பா, என் புள்ள எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும்.
உங்களுக்காக உங்க பிடிச்சது ஒண்ணு வீட்டுக்கு வருமா, நீங்க அதை பத்திரமா பாத்துக்கணும், ஓகேவாமா?
என் பையன் எதை கொடுத்தாலும் நான் பத்திரமா தான் பார்த்துப்பேன்.
அதுவே உங்க புள்ள வந்தா எவ்வளவு பத்திரமா பாத்துப்பீங்கம்மா?
அதெல்லாம் நீ வரமாட்டேடா.
நான் விளையாடாதீங்க, கண்ணை திறங்க பாப்போம். அடம்மா என்னாச்சு சின்ன குழந்தை மாதிரி அழுகுறீங்க?
சக்தி,
அடம்மா என்னது இது, உங்க பையன் வந்திருக்க இப்படிதான் கண்ணீர் வடிச்சுட்டு என்ன வர வைக்குவீங்களா?
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமாப்பா உன்னை பார்த்து. வந்துட்டல அம்மா வீட்டுக்கு வந்துட்டல அம்மாவை பார்க்க.
ஐயோ அம்மா சரிம்மா அழுகாதீங்க, உங்க புள்ள வந்திருக்கேம்மா.
இதெல்லாம் கனவு இல்லை தானேப்பா?
அடம்மா இங்க பாருங்க, உங்க புள்ளதான் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். இது கனவு இல்லம்மா, இனிமே உங்க கூட தான் நான் இருக்க போறேன்.
நிஜமாவாப்பா? இப்ப ரிட்டர்ன் வெளிநாட்டுக்குள்ள போக மாட்டேதானே?
என் அம்மாவை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இனிமே இந்த அம்மா கூட தான் நான் இருக்க போறேன்.
உண்மையாலுமே வாப்பா?
அழுகாதீங்கம்மா, உண்மையாலுமே தான் சின்ன குழந்தை மாதிரி அழுகுறீங்கம்மா, அழுகாதீங்கம்மா.
அப்பா என் பையனை எத்தனை வருஷம் கழிச்சு பாக்குறேன் தெரியுமா? என் பையனை பார்த்துட்டேன், இது போதும். என் பையனை நேர்ல பார்த்துட்டேன்.
இப்படியே அழுதுட்டு இருக்க போறீங்களா இல்ல உங்க பையனை கொஞ்சம் போறீங்களாமா?
வா இங்க.
ஐயோ அம்மா முதல்ல அழுகிறது நிப்பாட்டுங்க. எங்க அம்மா அழுகலாமா? அழுகிறதுக்காகயேம்மா அங்க இருந்து இவ்வளவு தூரம் நான் கூட்டிட்டு வந்தேன் உங்களை. 7 கடல் தாண்டி உங்க பையன் உங்களை பார்க்க வந்திருக்காமா? எந்த பிள்ளையாவது இப்படி வருவானா?
என் புள்ள மட்டும்தான் வருவான். என் புள்ள எனக்கு தங்கம்.
யாராச்சும் வானத்துல இருந்து வருவாங்களாமா? உங்க புள்ள வந்திருக்கேம்மா, சிரிங்கம்மா.
என் புள்ள வானத்துல இருந்து கூட வருவான். என் பையன் தங்கம்.
நான் எது சொன்னாலும் மண்டை இப்படி இப்படியே ஆட்டிக்கோங்கம்மா.
என் பையன் எது சொன்னாலும் அது கரெக்டா தான் இருக்கும்.
ஐயோ போதும் நிப்பாட்டுங்கம்மா. ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு என்ன உருக்கிடுவீங்க போலமா. சரி சரி சிரிங்கம்மா. எங்க அம்மா சிரிச்சிட்டு இருந்தா தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிரிங்க பாப்போம்.
என் அம்மா இப்பதான் பார்க்க தேவதை மாதிரி இருக்காங்க.
சும்மா விளையாடாதப்பா.
ஓ, உண்மையாலுமே நீங்க தேவதை மாதிரி இருக்கீங்க.
நீ விளையாடாதப்பா.
போங்கம்மா, சொன்னா கேட்க மாட்டீங்க. உங்க மடியில படுத்துக்கிட்டுமாமா?
வாடா, எத்தனை வருஷம் கழிச்சு வந்து படுக்கிற. இது அம்மா கிட்ட கேட்கலாம் செய்யணுமா?
என் தங்க அம்மாமா, இந்த உலகத்திலேயே எங்க அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்குமா. இந்த உலகத்திலேயே ரொம்ப பெஸ்ட் அம்மானா என்னோட அம்மா தான்.
போதும் போதுப்பா, வா.
உங்க மடியில படுக்கும் போது இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்குமா.
அம்மா மடியில படுத்தாலே பசங்களுக்கு அது தனி சந்தோஷம் தானே.
இதுதாம்மா எனக்கு உலகத்திலேயே ரொம்ப ஸ்பெஷல். அம்மா மடியில படுக்கிறதா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்மா.
சரி சரிப்பா, சாப்பிட்டியா?
இந்த புள்ள எப்பவோ சாப்பிட்டு, ஆனா உங்க கையில இருந்து திரும்பி நான் சாப்பாடு வாங்கிக்கணும்.
உன் பையனுக்காக என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு இன்னைக்கு.
ஐயோ அம்மா, நீங்க செய்யலாம் வேண்டாம், அவங்க செய்யட்டும்.
என் பையன் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா. என் பையனுக்கு நான் தான் சமைச்சு போடணும். அமைதியாரு.
என்னமோ பண்ணுங்க, சொன்னா கேட்கவா போறீங்க?
இன்னைக்கு பாரு, என் பையன் நல்லா சாப்பிட போறான் என் கையால.
உங்க கையில எதை ஓட்டினாலும் அது சூப்பரா தான் இருக்கும். இப்பதாம்மா ரொம்ப நிம்மதியா இருக்கு. அங்க இருக்கும்போது உங்களை பார்க்கணும்னு தோணும், நான் பார்க்க வர மாட்டேன். ஆனா இந்த டைம் வந்தப்போ சூப்பரா இருக்குமா. அம்மா மடியில படுத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் மாதிரி இருக்குமா.
என் பிள்ளைக்காக எதை வேணாலும் செய்வேப்பா.
பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மரம் நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதன்னாத்தா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதன்னாத்தா.
சரிப்பா, நீ எந்திரிச்சு உட்காரு, நான் போய் சமைச்சிட்டு வரேன்.
என்னம்மா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசக்கூடாதா?
முதல்ல உனக்கு சமைக்கணும், உனக்கு கூட்டி விடணும், அதுக்கப்புறம் உட்காந்து பேசிக்கலாம்.
சமைக்கிறதுக்குலாம் அங்க ஆள் இருக்காங்க, அவங்க சமைப்பாங்கம்மா.
அட நின்று, என் புள்ள ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா, நான் தான் சமைச்சு போடணும் என் பிள்ளைக்கு.
கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசுங்க, அவங்க சமைப்பாங்க. அவங்க சமைக்கிறதை நீங்க ஊட்டி விட்டா மட்டும் போதும்.
நான் என் கையால சமைச்சு நான் ஊட்டி விட்டா மட்டும்தான் நல்லா இருக்கும். இனிமே கிச்சன் பக்கம் யாரையும் விட மாட்டேன். என் பிள்ளைக்கு இனிமே நான் தான் சமைச்சு போட போறேன்.
என்னம்மா நீங்க எத்தனை நாளா நீங்களும் சமைச்சீங்க?
இத்தனை நாள் வேறப்பா, இப்ப என் பையன் வந்திருக்கான். அதனால என் பையனுக்கு என் கையால சமைச்சு ஊட்டி விட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
இனிமே கிச்சன் பக்கம் வாழ போறீங்க.
இனிமே 3 நேரமும் உனக்கு பிடிச்சதா சமைச்சு இந்த அம்மா கொடுக்க போறேன்.
என்னம்மா நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம்.
சமைச்சிட்டு வந்து உனக்கு ஊட்டி விடும் போது அம்மா பேசுறேன். மணி 1 ஆக அரை மணி நேரம் தான் இருக்கும். என் பிள்ளைக்கு பசி வந்துடும், நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு முதல்ல சமைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் உட்காந்து பேச.
சொன்னா எங்க அம்மா கேட்கவா போறாங்க? போங்கம்மா, போங்க, போய் சமைச்சிட்டு வாங்க. இந்த பிள்ளைக்கு சாப்பாட்டுக்காக இந்த பையன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
போயிட்டு அரை மணி நேரத்துல வந்துடுறேன்.
செய்ய வேணாம்னு சொன்னா என் பேச்ச கேட்க மாட்டீங்களா?
புள்ளைக்கு செய்யும் போது கை கால் வலியெல்லாம் தெரியாதுப்பா.
80 வயசுலயுமா?
100 வயசே ஆனாலும் புள்ளைக்கு சொல்லும் போது அது ஒரு ஸ்பெஷல் தான். அப்போ என் பையனுக்கு சமைச்சு எடுத்துட்டு
சமையல்காரங்களை வீட்டு விட்டு வெளியில அனுப்பிச்சு விட்டுருங்கம்மா.
ஆவுண்டா, அவங்களும் இருக்கட்டும். இங்கே சின்ன சின்ன வேலையை அவங்க பார்ப்பாங்க.
போங்க.
சீக்கிரம் வாங்கம்மா, உங்க பையன் உங்ககிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
அரை மணி நேரத்துல சமைச்சு என் பையனுக்கு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இதுக்குன்னு குடு குடுன்னு செய்யறேங்கிற பேர்ல கை கால்ல எல்லாம் ஊத்திக்காதீங்க.
நான் இத்தனை வருஷம் சமைச்சேன், இப்பதான் கை காலில் ஊத்திக்க போறேன். போடா.
எனக்கு எங்க அம்மா தான் ரொம்ப முக்கியம். பார்த்து பத்திரமா சமைங்க.
எனக்கு என் புள்ளதான் முக்கியம். போயிட்டு சமைச்சிட்டு என் பிள்ளைக்காக பாசமா எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடு சாம்பார் மட்டும் வச்சா போதுமா? வேற எதுவும் நீங்க செய்ய வேணாம்.
இல்ல இல்ல, என் பையனுக்கு இன்னைக்கு விருந்தே நான் கொடுக்க போறேன்.
ஐயோ அம்மா, அதெல்லாம் எதுவும் வேணாமா இப்போதைக்கு. எனக்கு உங்க கையால சாம்பார் சாதம் சாப்பிடணும் போல இருக்கு, அதனால அதை மட்டும் எடுத்துட்டு வாங்க.
சரி, நான் போய் என் பையனுக்காக எடுத்துட்டு வந்துடுறேன்.
போங்கம்மா போங்க. இந்த சந்தோஷத்தை ரொம்ப நாள் உங்ககிட்ட கொடுக்காம இருந்துட்டலம்மா. என்னோட கில்ட்டி ஃபீல்னால தான் நான் இங்க இருந்து போனேன். இப்பதான் புரியுது எங்க அம்மா விட்டுட்டு போனது ரொம்ப தப்புன்னு. அம்மாவுக்கு நான் இருந்தாதான் சந்தோஷம்னு புரிஞ்சுக்கிட்டேம்மா. அதனால என் அம்மாவை நான் கூட இருந்து என் அம்மாவை பாத்துக்க போறேன். இனிமே எப்படி தாங்குறேன்னு பாருங்கம்மா. சாரிம்மா, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், சாரிம்மா. இதுக்கு மேல எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்கம்மா. தாங்கு தாங்குன்னு தாங்க போறேன் எங்க அம்மாவை. இனிமே எங்க அம்மா தான் என் உயிரே. இல்ல கையில வச்சு தாங்குவேம்மா. இவ்வளவு நாள் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் நான் இல்லாம. இப்பதான் நான் உங்க கூட இருந்தாதான் சந்தோஷம்னு புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு நாள் நான் தனியா இருந்தாதான் எங்க அம்மா கஷ்டப்பட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேம்மா. தப்பு பண்ணிட்டேமா. நான் கூடயே இருந்தா நீங்க அதையே நினைப்பீங்கன்னு நான் நினைச்சேம்மா. ஆனா அப்படி இல்ல, நான் கூட இருந்தாதான் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்காகனே எங்க அம்மா கூட இருந்து ரொம்ப பத்திரமா பாத்துக்க போறேன். என் அம்மா இதுக்கு மேல ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். நான் உங்க கூட இருந்தா கையில் மேம் எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியுமா. அதனாலதாம்மா உங்க கூட இதுக்கு மேல நான் இருக்க போறேன். சந்தோஷமா இருக்கலாமா நம்ம ரெண்டு பேரும். அப்பா வந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ்மா. பாருங்க, வீட்டுக்கு வரட்டும் அப்பாவுக்கு இருக்கு. ஆனா இதுக்கு மேல உங்களை நான் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்க போறேமா. இவ்வளவு நாள் நானே அம்மாவை கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு பாசத்தை அள்ளி கொடுக்க போறேன். இனிமே என் அம்மா சந்தோஷமா இருக்கு. நான் அவங்க கூட இருந்து நான் அவங்கள ரொம்ப பத்திரமா பாத்து, அவங்க என்ன பத்திரமா பாத்துக்கிறத விட நான் அவங்கள பத்திரமா பாத்துக்கணும். இனிமே இந்த உலகத்திலேயே அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்க போறாங்க. வந்த உடனே சமைக்க போறேன்னு போயிட்டாங்க. இனிமே எப்ப உட்காந்து பேச போறோமோ எனக்கு தெரியாது. இனிமே வயித்துக்குள்ள ஸ்நாக்ஸ் போய்கிட்டே தான் இருக்கும். உண்டாயிர போறடா பாத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணிக்கணும். நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் அவ்வளவுதான். இங்க இருக்க வரைக்கும் கூட ஒல்லியா இருந்திருப்போம். என் பையன் இழைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எடுத்து எடுத்து கொடுப்பாங்க பாரு. அந்த பாசம் இருக்கே, தனி பாசம். அதனால குண்டாயிர போற கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. கஷ்டப்பட்டு உன் பாடியை மெயின்டைன் பண்ணதெல்லாம் அம்மா வச்சு செஞ்சிருவாங்க போல. அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும் அம்மா கிட்ட. அம்மா இருங்க, நானும் வரேன்.
அஜு வாங்க அஜு.
கையில் எங்கடி போன? எவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்க உன்ன? எங்கதான் கையில் போன? என்கிட்ட சொல்லாம எங்க போன நீ? எங்க கையில் போன?
உனக்காகத்தானே நான் உயிர் வாழ்கிறேன், என் உயிர் நாடி நீதானடி. நீ இல்லை என்றால் நான் என்னாகுவேன், என் சுவாசம் நீதானடி. உனக்கு.